நம்ம காட்டுமன்னார் கோயிலுக்கு மாலன் ஜுவல்லரி வந்துருச்சா? அட ஆமாங்க, நம்ம தில்லை சிதம்பரத்துல ஜுவல்லரி ஃபீல்டுல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா சர்வைவ் பண்ற மக்களின் நம்பிக்கைக்கு பேர் போன மாலன் ஜுவல்லரி இப்போ நம்ம மன்னை மாநகர் கச்சர் ஸ்ட்ரீட்ல ரெண்டு ஃப்ளோர்ல மிக பிரம்மாண்டமான ஷோரூம் கிராண்டா லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ஷோரூமை ஓபன் பண்ண நம்ம மன்னையின் மண்ணின் மைந்தன் எம்ஆர்கேபி கதிரவன் சாரே நேர்ல வந்து ரிப்பன் கட் பண்ணி குத்துவிளக்கு ஏற்றி வச்சு தொடங்கி வச்சிருக்காங்கன்னே தான் சொல்லணும். இந்த ஷாப்ல ஓப்பனிங் டே ஆஃபரா பத்து நாளைக்கு எக்ஸலண்ட் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் அலாட் பண்ணிருக்காங்க. இப்போ கரண்ட்ல update trending design and collection எல்லாமே இங்க தரமா இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு லைஃப் டைம் ஆஃபர் ஒன்னு காத்துக்கிட்டு இருக்கு. தௌசண்ட் டூ லேக்ஸ் வரைக்கும் மந்த்லி இஎம்ஐல நீங்க ஈஸியா கோல்டு சேவ் பண்ண முத்தான மூன்று சிறுசேமிப்பு திட்டம் இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. Monthly saving scheme, gold saving scheme, gold bond ஸ்கீம்னு jewellery துறையில புரட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இனிமே காட்டுமன்னார் கோயில் சரௌண்டிங்ல உள்ளவங்க கோல்டன் சில்வர் டைமண்ட் வாங்க விருதாச்சலம் கடலூர்னு லாங் டிஸ்டன்ஸ் போகணுன்ற அவசியமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு விசிட் அண்ட் என்கொயரி பண்ணி பாருங்க, அப்ப புரியும் நம்ம மாலன் ஜுவல்லரியோட ஸ்பெஷல். புதுசா மேரேஜ் ஆக போற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
சமூகம் உரபோத.